இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதிக்கொள்ளும் ஐந்து போட்டிகள் கொண்ட test தொடரில் இந்திய அணி இரண்டுக்கு ஒன்று என கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. இதனால் மீண்டும் இந்த தொடரை சமன் செய்ய இங்கிலாந்து அணி கடுமையாக போராடி வருகிறது. இந்த அணியை பொறுத்தவரை இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் தொடரை கைப்பற்றிவிடலாம். இதனால் rohit sharma கடுமையான முயற்சிகளை இந்த டெஸ்டில் எடுத்து வருகிறார். மேலும் டாஸையும் இழந்ததால் இங்கிலாந்து அணியை குறைந்த இலக்கில் சுருட்டி விடலாம் என rohit sharma திட்டம் தீட்டி வருகிறார். இந்த நிலையில் நேற்றைய போட்டியில் அறிமுகமான ஆகாஷ்தீப் அபாரமாக பந்து வீசி மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். ஆனால் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் சிராஜால் நன்றாக செயல்பட முடியவில்லை. சிராஜ் ஆடுகளத்தின் ஸ்விங் எடுபடுமா என்ற நோக்கிலேயே பந்து வீச வந்தார். ஆனால் அவருடைய பந்து வீச்சு கொஞ்சமும் எடுபடாததால் இங்கிலாந்து அணி வீரர்கள் அவருடைய பந்து வீச்சை அதிரடியாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். முதல் நான்கு ஓவரிலேயே அவர் இருபத்தேழு ரன்களை விட்டுக் கொடுத்தார். இதனால் கடுப்பான rohit sharma சிராஜை பந்து வீச்சிலிருந்து நீக்கிவிட்டு ஜடேஜாவுக்கு வாய்ப்பு வழங்கினார். ஒரு கட்டத்தில் ஆகாஷ்தீப் தொடர்ந்து ஏழு ஓவர்கள் வீசியதால் இன்னும் ஆடுகளம் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக செயல்படுகிறது என்று நினைத்து rohit sharma ஆகாஷ்தீப்புக்கு ஓய்வு வழங்கிவிட்டு மீண்டும் சிராஜை பந்து வீச அழைத்தார். ஆனால் சிராஜ் மீண்டும் பந்து வீச்சில் சொதப்பியுள்ளார். இதனை பயன்படுத்திக் கொண்டு இங்கிலாந்து வீரர்கள் அவருடைய பந்து வீச்சில் அதிரடியாக ரன்களை சேர்த்தனர். இதனால் ஒவ்வொரு முறையும் கடுப்பான rohit sharma சிராஜிடம் போய் சென்று பந்தை சரியான முறையில் வீசுமாறு கோபமாக கூறியுள்ளார். தன்னுடைய இரண்டாவது ஸ்பெலில் முகமது சிராஜ் இரண்டு ஓவர் மட்டும்தான் வீசினார். அதில் பதினாறு ரன்கள் சென்றது. இதனால் இது வேலைக்காகாது என முடிவு செய்த rohit sharma சிராஜை பவுலிங்கிலிருந்து நீக்கிவிட்டு அஸ்வினை கொண்டு வந்துள்ளார்.